விடியா திமுக அரசு பொறுப்பேற்று மூன்றாண்டு காலமாகிறது. திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசுறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலம் இருண்ட ஆட்சி என்று குரல் கொடுத்திருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் தெளிவாக சொல்லிவிட்டேன். இந்த தேர்தல் பிரச்சார மேடையிலிருந்து பேசுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பத்தாண்டு கால ஆட்சி என்னென்ன சாதனை செய்தது என்று நான் மேடையிலே பேசுகிறேன். நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலமாகிறது. என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றார்கள் என்று நீங்கள் பேசுங்கள். மக்கள் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு கூறட்டும். ஒன்னையுமே காணோம். நான் பல முறை சவால் விட்டுட்டேன். ஆனா இதற்கு பதிலே இல்லை. ஆனா அதுக்கு மாறாக என்னை அவதூறாக பேசுவது, இழிவாக பேசுவது, இப்படித்தான் திரு ஸ்டாலின் தேர்தலுடைய பரப்புரை இருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் ஒரு விவசாயியாக இருக்கின்றேன். நான் ஒரு விவசாயி. கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், வேதனை அனைத்தும் அனுபவித்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்றைக்கு இந்த மக்களுடைய ஆதரவோடு மேடையில வைக்கின்ற கழக நிர்வாகிகள் துணையோடு கழகத்துடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு எனக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். உங்களைப் போல உழைக்காமலே பதவிக்கு வந்த தலைவர் அவர். திரு ஸ்டாலினுடைய அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, திமுக தலைவராக இருந்தாரு. அதனால நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, அமைச்சர் ஆனீங்க, துணை முதலமைச்சர் ஆனீங்க, இப்போ முதலமைச்சர் ஆகிருக்கீங்க. இங்கே இருக்கின்ற சாதாரண தொண்டர்கள், கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், அதை போல நானும் இங்கே நின்று நம்முடைய தலைவருடைய பேச்சை கேட்டு கைதட்டி மகிழ்ந்து ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, அதே போல எம்எல்ஏ, எம்பி, அதுக்கு பிறகு அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சராக இருக்கிறேன். கிளைக்கழக செயலாளர் எப்படி பாடுபட வேண்டும், ஒன்றிய பொறுப்பாளர் எப்படி பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், மாவட்ட செயலாளர் எப்படி மாவட்டத்தை கட்டி காக்க வேண்டும், தலைமையிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றதெல்லாம் அனுபவ ரீதியாக நான் ப- பயின்றவன். உங்களைப் போல ஒப்பா மரப்பிலே நான் பதவியில் வரவில்லை.
இந்த கட்சிக்கு உழைத்து விசுவாசமாக இருந்து எங்களுடைய மக்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மேலிட இருக்கிற தலைமை பொறுப்பாளர் எனக்கு இந்த வாய்ப்பை, பொதுச்செயலாளர் வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். ஆகவே எந்த ஒரு கஷ்டம் இல்லாம நீங்க பதவிக்கு வந்து இவ்வளவு பேசுறீங்களே, உழைத்து வந்தவனுக்கு எவ்வளவு தெம்பு திராணி இருக்கும். ஆக நான் எப்படி விமர்சனம் பண்ணாலும் இந்த விமர்சனத்தை தாங்கிக் கொண்ட சக்தியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதோட பேசுகின்ற போது சொல்லுகிறார், edappadipalanisamy என்ன செய்தார் என்று. பொள்ளாச்சியில் வந்து பாரு, என்னென்ன செஞ்சேன்னு தெரியும். நான் என்னென்ன செய்தேன் என்று பட்டியலிட்டு சொல்றேன். அதே போல நீங்கள் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு போகின்ற பொழுது உங்களுடைய ஆட்சியில என்னென்ன செய்தீர்கள் என்று பட்டியலிட்டு சொல்லுங்கள். எதுவுமே செய்யலையே, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, அதனாலதான் என்னை பத்தியே பேசிட்டு போயிடுற. நீங்க அந்த கூட்டத்தில் பாருங்க, இங்க வந்துட்டு போயிட்டாரா இல்லையா? வரல. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு நீங்க வரமாட்டீங்க, நாமெல்லாம் ரோசம் உள்ளவர்கள். அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க எல்லாம் வருவாங்க. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவர் வருவாரு, நம்மளை பத்தி திட்டுவாரு, என்னை பத்தி அவதூறா பேசுவாரு, அதோட கூட்டம் முடிஞ்சு போயிடும். இதுக்காக தேர்தல் பிரச்சார கூட்டம். ஆக ஒரு முதலமைச்சர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கினேன், அதனால் நாட்டு மக்கள் ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள், அதனால் நாட்டு மக்கள் நன்மை பெற்றிருக்கிறார்கள் என்று எடுத்து சொல்லுங்கள். அது ஒரு சிறந்த முதலமைச்சருக்கு அழகு. அதை விட்டுவிட்டு உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு பேசுங்கள். நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், அதை மறந்து இழிச்சொல்லை பயன்படுத்தாதீர்கள். அப்படி இழிச்சொல் தொடர்ந்து எங்கள் மீது சொல்லிக் கொண்டிருந்தால் எங்களுடைய தொண்டன் சும்மா இருக்க மாட்டான். அவரெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா நீ தாக்கு பிடிக்கவே முடியாது ஸ்டாலின் அவர்களே. இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை மத்திய அரசுடைய திட்டம் என்றால் மத்தியிலே பேச வேண்டும். அப்பொழுதுதான் அதுக்கு விடிவு காலம் பிறக்கும். அதை விட்டுவிட்டு ஒற்றை சங்கலை தூக்கி ஊர் ஊராக போய் விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களே, ரெண்டு ஒண்ணுதான். உதயநிதி சொன்னாலும் ஒண்ணுதான், ஸ்டாலின் சொன்னாலும் ஒண்ணுதான். அவர் பெற்றெடுத்த பிள்ளைதானே உதயநிதி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
இதுல ஒரு இன்னும் ஒண்ணு சொல்றாரு, எல்லா பத்திரிகையிலும் போட்டுட்டு இருக்காரு. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இந்தியாவை காக்க. இதுல ஒரு பழமொழி இருக்குது, உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன், உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன் காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான், காட்டில் போய் சிங்கத்தை மேய்ப்பான் இப்படின்னு ஸ்டாலினோட கதை இருக்குது. இங்கேயா ஒண்ணும் செஞ்சு கிழிக்க முடியல. மூன்றாண்டு காலம் ஆட்சி செய்து தமிழ்நாட்டை என்ன செஞ்சு குட்டிச்சோறாக்கின்னு தான் மிச்சம். அதனால இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறாராம். நீ என்னைக்கு இந்த வார்த்தையை சொன்னியோ அன்னைக்கே இந்தியா கூட்டணி பீஸ் பீஸா போயிட்டு இருக்குது. முதல்ல இருபத்தி ஆறு பேர் ஒன்றா சேர்ந்து, பல கட்சிகள் ஒன்றா சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. ரெண்டாவது ஒரு மீட்டிங் நடந்தது. மூணாவது மீட்டிங் இவர் அறிவிச்சாரு, நிதிஷ்குமார் அந்த கூட்டணியிலிருந்து கழண்டு போயிட்டார். ஒவ்வொருத்தரா கழண்டு போயிட்டாங்க. இப்ப அந்த இந்தியா கூட்டணி இவருதான் தினந்தோறும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி பேசிட்டு இருக்கார். மத்த அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சி சேர்ந்த தலைவர் யாருமே பேசல. ஏன்னா தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் செல்வாக்கு இழந்துட்டாரு, மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார் திரு ஸ்டாலின். இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பை வைத்து அந்த போர்வையின் மூலமாக மக்களுடைய எதிர்ப்பை சமாளிப்பதற்காக எங்கே பார்த்தாலும் திரு ஸ்டாலின் பேசுவது இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இப்படி தன்னுடைய கருத்தை சொல்லி மக்களை ஏமாற்றி திசை திருப்பி மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளையடிப்பதற்காக போடுகின்ற திட்டம் மக்கள் ஏமாந்து விட வேண்டாம்.